இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். குருநாதர் கம்பவாரிதி ஐயா அவர்கள் தொடர்பான முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். நான் இதுவரை மூன்று வீடியோக்களை அது அவர் தொடர்பான வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறேன். அந்த வீடியோக்களில் எல்லாம் சொன்ன விடயங்களை மீண்டும் சொல்லி நேரத்தை வீணாக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நேரடியாக விடயத்தை மட்டும் பேசி உங்கள் நேரத்தை மதித்து கம்பவாரிதி ஐயா அவர்கள் இன்றைக்கு வாழுகின்ற ஒரு தெய்வம், மகான். அவருடைய உயர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தினுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு பற்றுக்கோடு. நாங்கள் எங்களுடைய திகைத்த வாழ்க்கைக்குள்ளே, இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்குள்ளே காணக்கூடிய ஒரு வெளிச்சம், ஒரு ஆறுதல். அவருடைய உணர்வுகள் எல்லாமே எம்மை ஒரு மேல்நிலைக்கு இட்டுச் செல்வன. அவர் ஆன்மீகத்துறையிலும் சரி, இலக்கியத்திலும் சரி, சமூக விடயங்களிலும் சரி, அரசியல் போன்றவற்றிலும் சரி ஒரு ஞான தெளிவை ஊட்டக்கூடிய ஒருவர். தனிமனித துதி பாடாமல், பகை பாராட்டாமல், பாரபட்சம் பார்க்காமல் அவர் இவற்றை சொல்லி வருகிறார். அவர் அவருடைய ஆள், இவருடைய ஆள், அவர் அரசியலில் அவரை ஆதரிக்கிறார், இவரை ஆதரிக்கிறார் என்று நாங்கள் ஒரு ஒரு பக்கத்திலே நின்று கொண்டு அவரை எதிராளியாக, பிழையாளியாக பார்க்கின்ற வழக்கத்தை தெரிந்து கொண்டும் தான் இதை சொல்லுகிறேன். சமூக ந இன நல்லெண்ணம், இனத்தினுடைய விடுதலை பற்றிய அக்கறை, அது ஒன்றுதான் அவருடைய அந்த எல்லா விதமான விமர்சனங்களுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை மிக அருகிலே இருந்து அவதானித்து, சாதாரணமாக பேசுகிற போதும் கூட அவருடைய மனோ உணர்வுகளை புரிந்து கொண்டு சொல்லுகிறேன். இதை ஒரு காலத்திலே இன்று உணர மறுப்பவர்கள், ஏற்க மறுப்பவர்கள் உணர்வார்கள் என்பதை எனக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லாமல் நம்ப முடியும். அதை விட்டு விடுவோம். இன்றைக்கு சொல்ல போகின்ற ஒரு முக்கியமான விடயம், நான் கொழும்புக்கு வந்த புதிதிலே, அதாவது நான் கொழும்பிலே நிரந்தரமாக என்னுடைய குடும்பத்தோடு கொழும்பிலே தான் இனி என்னுடைய வாழ்வு என்று, ஐயாவோடு தான் வாழ்வு என்று ஐயாவோடு இங்கே வந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. அந்த ஆரம்பத்திலே நான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஒரு நிறைவு பகுதியிலே வந்து சேர்ந்தேன் என்று நினைக்கிறேன். ஒரு நவராத்திரி காலத்துக்குள்ளே இங்கே வந்து சேர்ந்தேன். அதெல்லாம் வேண்டியதில்லை. இங்கே வந்த பிறகு அதற்கு முன்னர் பல ஆண்டுகளாக ஐயாவை எனக்கு தெரியும். ஐயாவோடு அதற்கு முதலும் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு மேலே நெருங்கி பழகி கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஆச்சரியம் என்றால் நான் உள்ளதை அப்படியே சொல்லுகிறேன். ஐயாவோ ஐயா மீது ஐயாவுக்கு இப்படியும் ஒரு முகம் இருக்கிறதா, ஐயாவின் நான் அதுவரை தரிசிக்காத ஒரு முகத்தை அப்பப்போ அப்படியெல்லாம் ஆரம்பத்தில் தரிசிக்காத பல முகங்களை பார்க்க வேண்டியிருக்கும். ஐயா கோவப்படுவார் என்றால் நான் அதுவே அது மாதிரி ஒருவர் கோவப்பட்டு பார்த்ததில்லை. உக்கிர தாண்டவன் தான். அதெல்லாம் எனக்கு ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட அவரோட பழகத் தொடங்கி ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்குள்ளே எனக்கு அது அந்த முகத்தை நான் பார்க்கவில்லை. அப்பப்போ ஏதாவது இந்த கம்பன் விழா மேடை அலங்காரங்கள், இந்த கம்பன் விழா ஆயத்தங்களின் போது சில சினப்புகளை பார்த்திருக்கிறேன் தூரன் என்று ஆரம்பத்திலே. அந்த அளவைத்தான் அவரிடத்திலே எதிர்பார்த்தேன். அதுக்கு பிறகு சில நேரங்களில் அறச்சீற்றம் அது அது மிக மோசமானதாக இருக்கும். ஆனால் அதிலும் ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும். நான் சொல்ல வந்த விடயம் அது அல்ல, அதிலும் ஒரு குறிப்பு சொல்லுகிறேன். ஒரு ஒரு விடயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவரோடு தொலைபேசி ஒரு ஒருவரோடு வீட்டிலே ஒரு அக்கம் பக்கத்திலே உள்ள என்னோடோ யாரோடோ கொண்டு வைங்களேன், கண்ணா பின்னாண்டு நான் வெள்ளும் கொள்ளும்படிக்கு அதை எப்படி சொல்றது, சீற்றம் என்றா சீற்றம், அப்படி ஒரு சீற்றம் நடுங்கும்படியாக கப்ப கத்துவார், கோவிப்பார். அந்த நேரமாக பார்த்து ஒரு டெலிஃபோன் கால் வரும். சரியா? உடனடியாக அதில் எந்த தாமதமும் காட்டாமல் அதை எடுப்பார். எடுத்து பேசுகிற போது அவர் பேசுகிற நிதானத்தை பார்த்தால் இது என்ன ஏதாவது நாடகத்துக்கு ஒத்திகை பார்த்தாரா, இதுவரை அந்த பேசிய அந்த கோப வார்த்தைகள் எல்லாம் நாடகத்துக்கான ஒத்திகையா என்ற மாதிரி இருக்கும். எள்ளளவும் அதன் சாயல் தென்படாமல் ஹலோ சொல்லுங்கோ, ஓ அப்படியோ, ஆ. அதே போல அந்த ஒரு நிமிடமோ இரு நிமிடமோ அந்த உரையாடல் முடித்த பிறகு எங்கிருந்து விட்ட எங்கே இருந்து விட்டாரோ அந்த இடத்தில் நின்று மறுபடி கோவிப்பார். உண்மையிலே நான் இதை பிறகு சிந்தித்து பார்த்ததுண்டு. ஒருவன் எல்லை மீறி நிதானம் இழந்து கோப வயப்பட்டு உணர்வு வயப்பட்டு கோபித்தால் இப்படி இந்த இரு நிலைகளையும் பேண முடியுமா? முடியாது. ஆகவே அந்த அந்த விடயம் அவருடைய மனதிலே ஏற்படுத்திய பாதிப்புக்காக திட்டமிட்டு கோபித்துக் கொள்ளுவார், திட்டமிட்டு ப கண்டித்து கொள்ளுவார். ஆனால் அடுத்த நிமிஷம் அவர் அதிலுங்காட்டி அதிலும் அதிகமான அளவு அன்பு காட்டுவார். நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, எனக்கு மற்றவர்களை குறைப்பதாக அது ஆகாது என்பதனாலே சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய தாய் தந்தையர்கள் என்று எல்லோரும் என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். உண்மையிலே நான் அந்த விடயத்தில் பாக்கியசாலி, கொடுத்து வைத்தவன். என்னை மிகவும் பேணுகின்ற, நான் ஐந்து பெண் சகோதரிகளுக்கு ஒரு தம்பியாக ஆறாவது பிள்ளையாக பிறந்தவன். என்னை எல்லோரும் அன்பு காட்டி பேணுவார்கள், அதிலே ஒரு குறைவும் இல்லை. ஆனால் நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு கூட நான் அடிக்கடி அதை சொல்வதுண்டு, ஐயா என் மீது காட்டுகிற அன்பு, என் மீது என்றால் அதை நான் எனக்கென்று தனித்துவமாக சொல்லவில்லை. அவர் யாரோடெல்லாம் நெருங்கி பழகிறார்களோ அவரோடு அவர்களோடு ஒரு சின்ன பாதிப்பென்று தெரிந்தால் அவர் துடிக்கிற துடிப்பை பார்க்க வேண்டும். அதெல்லாம் பெரிய விஷயம். அவரிடத்திலே பார்த்த வியந்த பக்கங்கள் பல. அது ஏதோ சும்மா ஒரு அன்பின் நிமித்தம் சொல்லுகிறேன், மிகையாக பேசுகிறேன் என்று அவரை சரியாக புரிந்தவர்கள் கருத மாட்டீர்கள். ஏனென்றால் அவருடைய ஒவ்வொரு பக்கமும் வியப்பாக இருக்கும். ஒரு நாட்டிய விழாக்கள், நான் இந்த நடன நிகழ்வுகளுக்கு, அரங்கேற்றத்துக்கு, அந்த மாதிரியான சிறப்புரைகளுக்கு கூப்பிடுவார்கள். பொதுவாக தமிழ்துறை சார்ந்தவர்களே அப்படி கூப்பிடுவார்கள், கலைத்துறை சார்ந்தவர்களே. இவர் கலைத்துறைக்கு நேரடி தொடர்பு இல்லாத ஒரு ஒரு இலக்கியவாதி. ஆனால் அவர்கள் வியக்கும்படியாக அந்த இடத்திலே அபிப்பிராயம் சொல்லுவார். அவர்களே அதற்கு பிறகுதான் அதை கவனித்துக் கொள்ளும் அளவுக்கு, கவனித்து பார்த்தா புரிஞ்சு கொள்ளும் அளவுக்கு, ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு திருத்தம் சொல்லுவார், குறிப்பிட்டு சொல்லுவார். அப்படி கூர்த்த மெஞ்ஞானம். நான் நினைப்பதுண்டு, ஒரு விடயத்திலே அறிவுத்துறையிலே ஒரு துறையிலே வளர்ந்து விட்டால் எல்லா வெளிச்சமும் தானாக வந்து சேரும் என்று அவரை நினைத்து பார்ப்பதுண்டு. அப்படி பல விடயங்கள் அதெல்லாம் இல்லை. நான் சொல்ல வந்த விஷயம், நான் வந்த புதிதிலே சந்தித்து கொண்டு ஒரு புதிய அறிமுகம், ஒரு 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 புதிய முகம் தரிசனமாகியது. உண்மையிலே அதை சொல்லுகின்ற போது சில வேளைகளில் ஐயாவினுடைய பெருமையை குறைப்பதாக கூட இருக்கலாம். ஆனால் நான் நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. எங்களுடைய வீடு இந்த இந்த கம்பன் கழகம், அந்த கழகத்திலே கீழே முழுவதும் கம்பன் கழகத்துக்குரிய கட்டடம், நான்கு ஐந்து விசிட்டர்ஸ் ரூம் அப்படி என்றால் அதிலே ஒரு அறையிலே ஐயா இருக்கிறார். ஹால், கிச்சன், இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். வந்தவர்கள் போ அவரை அறிந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதற்கு மேலே மூன்று வீடு இருக்கிறது. அதிலே நடு வீட்டிலே நான் இருக்கிறேன். வந்த நாளிலே இருந்து இன்று வரைக்கும் அதிலே தான் இருக்கிறேன். இதற்கு ஒரு பக்கத்திலே வசந்தா வைத்தியநாதன், பேச்சாளர் வசந்தா வைத்தியநாதன் அம்மா அவர்கள் அப்பொழுது இருந்தார். மற்ற பக்கத்திலே உள்ள வீடு, என்னுடைய வீட்டுக்கு இந்தாலி இந்த பக்கமாக இருக்கிற வீட்டிலே ஐயாவினுடைய அம்மாவும் அக்காவும் அத்தான் மூன்று பேரும் இருந்தார்கள். ஐயாவினுடைய சொந்த சகோதரி, மூத்த சகோதரி, அவருடைய கணவர், ஐயாவினுடைய அம்மா. அவங்க எனக்கு தெரிஞ்ச காலத்தில் இருந்து பெரும்பாலும் ரொம்ப சிரமப்பட்டு நடமாடுகிற ஒரு நிலையிலே தான் எனக்கு அவரை தெரியும். ஓரளவுக்கு விழாவுக்கு வந்திருக்கிறார், பிடித்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி அப்போ அவர் படுக்கையிலே இருந்து படுக்கையிலே இருந்த ஒரு ஒரு நோயாள முது முதுமையான மனோநிலை, அதாவது உடல்நிலையிலே இருந்த ஒருவர். இப்பொழுது அவரை பராமரிப்பதற்காக ஒரு உதவியாளர் ஒருவரை அமர்த்தியிருந்தார்கள், ஒரு பெண்மணியை. அவர் ரொம்ப அக்கறையாக அம்மாவை பார்த்து வருகின்ற ஒருவர். எங்களுடைய இந்த என்னுடைய நேராக என்னுடைய நான் சொல்கின்ற அந்த நடு வீட்டிலே, நான் இருக்கின்ற நடு வீட்டுக்கு நேரே முன்னதாக ஒரு மாமரம் நிற்கிறது. அது கோயில் மணி ஒலி கேட்டதனாலோ என்னமோ அநியாயத்துக்கு காய்க்கும், அப்படி காய்ச்சி கொட்டும். புரியுதா? அது மரத்திலே அந்த பழுத்திருக்கிற காலத்திலே இலை இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகப்படும்படியாக மரத்திலே இருக்கிற இலையை விட காய் அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்ல இனிமையான பழம், அந்த மாதிரி சுவையான பழம். அப்போ மாம்பழம் பழுத்திருக்கிறது. ஒரு ஒரு ரெண்டு மணி வரும், மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வரும். நான் ஏதோ மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா வெளியே யாருடைய ஃபோன் பேசி அப்படி ஏதோ நிற்கிற நேரம், இந்த அம்மாவை பார்க்கின்ற ஐயாவினுடைய அம்மாவை பாரா பராமரிக்கின்ற அந்த பெண்மணி ஒரு ஒன்றோ ரெண்டு மாம்பழத்தை அந்த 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 பக்கமாக வந்து ஒரு சின்ன தடியாலே தட்டி பிடுங்கி கொண்டு போகிறார். இதே எல்லாம் ஒரே வீட்டிலே இருக்கிறோம், அக்கம் பக்கத்திலே இருக்கிறோம் என்று இது என் பார்வையிலே பட்டோரு சம்பவம். இது ஐயா எப்படியோ அறிந்து விட்டார். அவர் மதியம் சாப்பிட்டு விட்டு தூங்க போய் விடுவார். பெரும்பாலும் ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குவார். இது வழக்கம். இது அதுக்கு முன்னுக்கு வர நேரம் பார்த்தாரா யாராவது சொன்னார்களா தெரியவில்லை. தமக்கையாரோடு மிகப்பெரிய சண்டை பிடிச்சார். யாரை கேட்டு அதை ஆய் ஆஞ்சது, யார் அது சொன்ன ஆய சொன்னது, இங்கே ஒரு நிர்வாகம் ஒன்று இல்லையா, தொடப்படாத அது இதுன்று. எனக்கு உண்மையிலேயே ஒரு பயம் வந்து விட்டது, மிரட்சி வந்து விட்டது. சத்தியமாக நான் இதை ஐயாவினுடைய இந்த இந்த ஒரு ஒரு சிரமப்படுத்துவதற்காக சொல்லவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நான் பேசி முடிக்கிற போது புரிந்து கொள்வீர்கள். கண்ணாபின்னாண்டு பேசினார். என்னையா இது, ஒரு ரெண்டு மாங்காய், அதுவும் சொந்த சகோதரி சொந்த தாய் அவர்கள் இருக்கிற வீட்டிலே அவர்களை பராமரிக்கிற அந்த பிள்ளை அந்த அம்மா, இதெல்லாம் நல்லாயா இருக்குது, இது என்ன இது அன்பு அறம் இப்படியெல்லாம் ஐயா பேசுகிறத ரொம்ப ஆழமாக கேட்டவன் இவ்வளவு சின்னத்தனமாக சிந்திக்கிறாரே என்ற மாதிரி எனக்கு உண்மையிலேயே ஒரு பேசாமல் சாவச்சேரிக்கு மூட்டையை கட்டிடுவோமா? உண்மையிலேயே நான் சொல்கிறேன், என்னுடைய மன உணர்வு அப்படியே பதிவு செய்கிறேன். ஒரு ஒரு மிரண் நான் சொல்கிறவங்களுக்கு புரியுதா? ஒரு ஒரு விஷயம் அது எங்கேயோ பார்த்தா பரவாயில்ல, நான் ஐயாவோடையே சேர்ந்து வாழ் அப்போ வந்த புதுசு வேறு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஒரு மிரட்சி. மறந்தும் கூட நாங்கள் இப்படி ஏதாவது செய்துவிட்டால் ஐயாவினுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவோமே, இதெல்லாம் ரொம்ப அந்த நெருப்பில் நடக்கிற வேலை மாதிரி இருக்கும் போல இருக்கே, வயிற்றுல நெருப்பை கட்டி கொண்டு நடக்கிறன்றுவார்களே, அந்த மடியில் நெருப்பை கட்டி கொண்டு நடக்கிறன்றுவார்களே, அப்படி ரொம்ப பயந்து கொண்டு வாழ வேண்டியதாக இருக்கும் போல இருக்கே, சின்ன விஷயமா இருக்குது இது. ஆனால் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் எனக்கு அது நார்மலுக்கு வருவதற்கு சென்றது. என்னுடைய மனநிலையிலிருந்து அது சாதாரணமாக அகல்வதற்கு ஒரு ஒரு வாரம் சென்றது என்று வையுங்களேன். ஆனால் அதுக்கிடையில் ஒரு சம்பவம் நடந்தது.
நான் காலையில் எனக்கு ஐயா திட்டமிட்டு வேலை செய்வார். அப்போ வாசு எனக்கு ஒரு நூறு பேக் வாங்கிட்டு வாங்கும். இந்த நாங்கள் சின்னதாக இந்த ஒரு ஒரு மரக்கறி மாதிரி காய்கறிகள் போட்டு கொண்டு வருவதற்கு கடையில் தருவார்களே அந்த மாதிரி இந்த ஷாப்பிங் பேக், அப்படி ஒரு நூறு பேக் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார். எனக்கு எது என்று தெரியாது, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்கிறோம் மாட்டார், நான் கேட்கவும் மாட்டேன், அதே வழக்கமே சரி வாங்கியிருக்கோம். இங்கே வேலை பார்க்கின்ற ஒரு தம்பி இருக்கிறான், அவனை பிடிச்சி அந்த மாமரத்தில் இருக்கிற மாங்காய் ஆஞ்சால் அது நான் நினைக்கிறேன் அது ஆயிரத்துக்கு முதல் நாள் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ரோட்டால் போன ஒரு வாகனக்காரன் மறித்து வந்து, ஐயா இதுக்கு இருபதனாயிரம் ரூபா தாரே, இவ்வளவு பழத்தையும் ஆயவான்னு கேட்டான். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. அப்போ நான் நினைச்சேன் அதை விட அதிகமாக விற்க போகிறார் போல இருக்குது, ஏதோ விலை அதிகமான விலைக்கு விற்கிறது திட்டம் போல இருக்குது, விட்டுட்டேன். இதெல்லாம் நான் பெருசாக பிறகுதான் இதெல்லாத்தையும் கொஞ்சம் கவனித்து பார்த்தேன். அந்த பையனை பிடிச்சி போட நான் அன்றைக்கி ஆக குறைஞ்சது ஒரு ஆயிரத்தஞ்சூறு மாங்காய் வரும். அதெல்லாம் வாங்க ஐயா அவனுடைய அங்கே கீழே கம்மன் கழகத்துக்குள்ளேயே இருக்கிற ஒரு அறையில் பெரிய உர பேக்கெல்லாம் பிரித்து காய வச்சு, அதற்கு பிறகுதான் இந்த பேக் வாங்க சொன்ன சம்பவம். பேக்கை வாங்கி கொண்டு வந்த கொடுத்துட்டேன், நான் போயிட்டேன். பின்னேரம் நாலு மணி அந்த பஜனை முடிஞ்சு நாலு அஞ்சு மணி நேரம். அதுக்கு பிறகு டாக்டரையும் கூப்பிட்டு என்னையும் கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு ரெண்டு கதிரியை போட்டு அதில் உட்காந்து ஒவ்வொரு பேக்கிலும் இருபது இருபது பழம் எடுங்கோ என்று சொன்னார். இருபதோ இருபத்தஞ்சோ ஞாபகம் இல்லை. அப்படி பேக் ஃபுல்லாக டபுள் பேக் போட்டு பேக் ஃபுல்லாக மாம்பழங்கள் அப்படியே போட்டு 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 அங்கால வைக்கிறோம். பிறகு இங்கே என்னை போல் இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள ஒரு சில பேரை கூப்பிட்டு எல்லாம் ஒரு லிஸ்ட்டில் பேர் எழுதி, அது வெறும் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது பேர். ராமகிருஷ்ண மிஷன் அந்த வீடு அந்த வீடு இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு, இதில் இருந்து இருக்கிற த்ரீ வீல் வச்சிருக்கிற ஆட்கள் இப்படி ஒரு நாலஞ்சு பேர், இந்தியாவில் உள்ள சிங்கள சகோதரர்களுடைய வீடுகள், இப்படி இந்த மாதிரி இதில் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள், கோயிலுக்கு நித்தமாக வரக்கூடிய அந்த வளமையாக அடையாளப்பட்ட ஆட்கள், கம்பன் கழகத்துக்கு நெருங்கிய ஆட்கள் எல்லாற்ற பேரும் எழுதி, இதெல்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வர்றதா இருந்தால் வர்ற நேரமோ அல்லது வீட்டில் தேடிக்கொண்டேயோ எல்லாருக்கும் ஒரு பேக் கொடுத்துட்டு வாங்குவோம். அதே மாதிரி அக்கா வீட்டுக்கும் பேக் போச்சு, எங்கள் வீட்டுக்கும் பேக் வந்து, வசந்த அம்மா வீட்டுக்கு பேக் வந்துச்சு, எல்லா வீட்டுக்கும் வந்துச்சு. இது என்னடா இந்த மனுஷன் ஒரு மாங்காய் அதில் ஆஞ்செடுத்ததுக்கு அந்த கற்று கத்துனாரே, நான் இது இந்த ஆளுக்கு கொடுக்குற இயல்பே இல்லை போல, மேடையில் பிரசங்கம் பண்ணுவார் போல இருக்கு என்று நினைச்சா, ஆயிர போதும் ஒரு உயர்ந்த விஷயத்தை கவனிச்சேன். அந்த பையனுக்கு சொன்னார், கீழே நின்று ஒன்று மாய மாமரத்திலேருந்து மாமரம் பழம் ஆயிர போது ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது காய்க்கு மேலே ஒரு நூறு காய் அன்னளவா என்ன சொல்லுங்களேன், ஒரு எல்லாம் ஆஞ்சி வந்து வருகிறான் கிட்டத்தட்ட கொஞ்சம். அதை விடு, இனி அதை குருவியல் சாப்பிடட்டும், அதை விடு, இனி அதுக்கு மேலே ஆயாத, காணும் காணும், இனி வேண்டாம் இறங்கு என்று மறைச்சிட்டார். அப்போவும் நினைச்சேன், என்னடா இது குருவிக்கு கொடுக்குது இருந்தால் நூறு பழத்துக்கு கிட்ட, வௌவால் சாப்பிடட்டும் குருவி சாப்பிடட்டும். ஆனால் சொந்த சகோதரியன் அந்த வீட்டுக்கும் நிறைய பழம் கொடுத்து விட்டார்.
ஒரு நிர்வாகமானால் கண்ணுங்கருத்துமாக இருக்க வேண்டும். அது சொந்த சகோதரி என்றாலும் அதுதான் பதில். ஆனால் அதில் ஒரு பழங்கூட காசுக்கு விற்கவில்லை. இந்த பக்கத்திலே பூக்கடையிலே இருந்து கூட வந்து கேட்பார்கள், ஐயா அந்த மாம்பழத்தை கேட்டு வந்திருக்காங்க ஐயா, கொடுக்க போகிறீங்களா, நல்ல விலைக்கு கொடுக்கலாம் ஐயா, ரொம்ப அதிக விலைக்கு கொடுக்கலாம் ஐயாண்டு. அதெல்லாம் வேணாம் ஐயா. அப்பொழுதுதான் எங்களுக்கு சொன்னார், யாராவது விட்டுட்டோமோன்னு பாருங்கோ, முக்கியமாக யாருக்காவது கொடுக்காம விட்டுட்டோமோன்னு பாருங்கோ, யாருக்காண்டாலும் இந்த கோ அதே போல் ஒரு கொஞ்சம் பழம் வாங்கி கொண்டு வந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்குள்ளே வச்சு விடுவார். அந்த கோயிலுக்கு வர சனத்தை எடுத்துகிட்டு போக சொல்லுவோம். எங்களுக்கு பேர் முகம் தெரியாமல் வர்றவர்களுக்கெல்லாம் இந்த பழத்தை பழத்து காய்த்திருக்கிற போது இந்த பக்கத்தால் போய் வந்தவன் பார்த்தவன் எல்லாருக்கும் கொடுக்க வேணுமென்றது தமிழர்களுடைய அறம் என்று எனக்கு ஒரு புது செய்தி சொன்னார். அதில் பார்த்து ஆசைப்பட்டிருப்பான், அவனுக்கும் நாலு பழமோ ஒரு பழமோ ரெண்டு பழமோ கொடுக்க வேண்டும். இந்த இதிலே ஓட்டோ வைத்திருப்பார்கள், த்ரீ வீல் வைத்திருப்பார்கள். அவர்களெல்லாம் ரொம்ப தூர தூர வைத்து பழக வேண்டிய சுபாவம் உள்ள, நான் இது யாரையும் இழிவுபடுத்தி சொல்லவில்லை, ஆனால் அவர்களுக்கும் ஒவ்வொரு பேக் பழங்கள். அதே போல் இந்த தைப்பொங்கல் வருஷப்பிறப்புக்கெல்லாம் முக்கியமாக தமிழாக்களுடைய பண்டிகைன்றதுனால தமிழாக்கள் வீட்டிலே பொங்குவார்கள், அவர்களுக்கு நாங்கள் கொடுத்து அனுப்புறதில்லை. மற்ற எல்லாருக்கும் ஒரு பெரிய தட்டு நிறைய பொங்கல் பிரசாதம் எல்லாம் போட்டு கொடுத்து விடுவது ஒரு வழமை. அது இப்படி தமிழர்களுடைய, அதாவது ஒரு இடத்திலே, ஒரு புது இடத்திலே, ஒரு நகரத்திலே வாழ்கிறோம் என்றால் எங்கள் சக சகோதரத்துவ, அது மதமா இனமா அவர்களை அணைக்கிற விதம். இந்த நான் சொன்னேனே இந்த பழம் கொடுத்து விட்டு, அது ராமேஸ்வரம் மிஷனுக்கு அந்த மாதிரி தூர தூர எல்லாம் அப்படியெல்லாம் கொடுத்து விட்டு, கம்பன் கழகத்துக்கு ஏதோ விதத்தில் நாங்கள் கம்பன் கழகம் ஆக பயனடைந்தவர்கள், உதவி கேட்டவர்கள் அப்படி என்று எல்லாரையும் பார்த்து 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 கொடுத்து, அதில் அதான் நான் சொன்னேனே இருபதனாயிரம், அந்த நான் இப்போ எட்டு வருஷத்துக்கு முதல் சொல்லுகிறேன், இருபதினாயிரமா முப்பதினாயிரமாண்டு கேட்டவர்களுக்கு கூட அதை கொடுக்கவில்லை. ஆனால் அத்தனை பேருக்கும் பகிர்ந்தளித்தார், குருவிகளுக்கும் விட்டு வைத்தார். அப்போ இது அதுக்கு பிறகுதான் யோசித்தேன், சொந்த சகோதரி, சொந்த சகோதரியினுடைய வீட்டிலே வேலை பார்க்கின்ற பெண்மணி என்று யார் மீதும் பாரபட்சமே. இது இதை நான் சொல்லுவது புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். இன்றைக்கு சில பேர் அங்கே அப்படி அவர் சுமந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணுறார், அவர் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறார், அவர் இவரை பாராட்டினார், அவரை பாராட்டினார் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம், திருவள்ளுவர் ஒரு குறளை திருக்குறளிலே எங் அதாவது குறளின் பொருள் உண்டு, அடுத்தது அந்த குறள் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்டு. அந்த பொருளை குறளை சரியாக விளங்குவதானால் அது இடத்தையும் கருத்தில் கொண்டு விளங்க வேண்டும். அதுபோலே ஐயாவினுடைய விடயங்கள் வெளிப்படுத்தல்கள் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாத, நான் முன்பும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சி வி விக்னேஸ்வரன் அவர்களை பற்றி ஐயா எழுதுகிற போது ஆரம்பத்தில் இவர் ஏதோ கம்பன் கழக பெருந்தலைவராக இருந்து வெளியேறிய கோபத்தில் தான் எழுதுகிறார் என்று நான் கூட நினைத்ததுண்டு. ஆனால் அது கொஞ்சமும் கோபத்தோடு எழுதப்பட்டதல்ல. அவருடைய இயல்புகளை அறிந்து கொண்டு, என்றால் அத்தனை பேரும் பிறகு திட்டினார்கள். நான் இதை முன்பும் சொல்லியிருக்கிறேன், அத்தனை பேரும் பின்பு திட்டினார்கள். அதை ஆரம்பத்தில் கொஞ்சம் விரைவாக முன்பாக செய்தவர் ஐயா. அவர் சொல்லி நடவாத நடக்கவில்லை என்ற ஒரு செயலை நான் இதுவரை தரிசிக்கவில்லை. அவர் முன்னே சொல்வது பின்னே நடக்கும் என்பதை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். அது இனம் தொடர்பான கருத்தாகட்டும், சமூகம் தொடர்பான கருத்தாகட்டும், இலக்கிய செய்தியாகட்டும், எங்களுடைய வீட்டுக்குள்ளே அவ்வப்போது எங்கள் எங்களுடைய தனி வாழ்க்கையிலே உள்ள விடயங்களாக இருக்கட்டும், எதுவானாலும் ஒரு தீர்க்க தரிசனம் என்பதை மிக நம்பிக்கையோடு மிக ஆழமாக நான் அவரிடம் பார்த்திருக்கிறேன். வெளிச்சம் என்ற ஒன்று, அறிவு வெளிச்சம், ஒரு ஞான தரிசனம் என்ற ஒன்று அவருக்குள்ளே கிடைக்கப்பெற்ற ஒரு மனிதர் என்பதிலே எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. ஐயா பற்றிய பல விடயங்கள் இன்னும் நான் இப்படி இந்த இந்த மாங்காயை பகிர்ந்து கொண்ட விடயம் தொடர்பாக சொல்லப்பட்டது போல பல விடயங்கள் இருக்கிறது உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய மிக உன்னதமான உயர்ந்த பண்புகள். அதை தெரிந்து கொள்வது எங்கள் வாழ்க்கையை நாங்கள் செம்மைப்படுத்துவதற்கு துணையாக இருக்கும். உண்மையிலே நான் ஐயாவை பற்றி பேசுகிற போது ஒரு ஒரு தந்தையை பற்றி மகன் புகழ்வது போல அல்லது தாயை பற்றி பிள்ளைகள் பாராட்டுவது போல ஒரு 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 நாணப்பட வேண்டிய விடயம், இதெல்லாம் புகழ்ச்சி பண்ணுகிற விடயமா என்று சில பேர் கேட்டதும் உண்டு. அவர்களை தாண்டி நான் இதை சொல்லுவதற்கு காரணம், எங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உதாரணமாக முன்னுதாரணமாக இருக்கத்தக்க ஒரு மனிதர். தமிழ் யாது நுவலிற்று என்ற கேள்விக்கு தமிழ் அன்பு நுவலிற்று என்று எங்களுடைய புலவர்கள் பதில் சொன்னதாக எங்கள் தமிழிலே ஒரு வரலாறு சொல்லுவார்கள். தமிழ் என்ன செய்தது என்று கேட்டால் பேரை பெற்று தந்தது, புகழை பெற்று தந்தது, அறிவை பெற்று தந்ததல்ல, தமிழ் ஒருவனை அன்பிலே கனிய வைத்தது என்பதுதான் தமிழுக்கு இருக்கக்கூடிய பெருமை. தமிழை நேசித்த எங்களுடைய மூதாதையர்களாக இருக்கக்கூடிய இந்த அதியமான், மனுநீதி கண்ட சோழன், பாரி, பேகன், கர்ணன், குமணமன்னன் என்று நாங்கள் சொல்லுகிற எல்லோரிடத்திலும் ஜீவகாருண்ய பண்பு, மனிதநேய பண்பு, அடுத்தவர்களுக்கு ஒன்றென்றால் துடிக்கிற பண்பு எப்படி வந்ததென்றால் அது தமிழ் கொடுத்த ஒரு சொத்து. அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்திலே, இந்த நெருக்கடிகளுக்குள்ளே, இந்த பின்னடைவுகளுக்கு மத்தியிலே எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வரம் ஐயா என்று சொல்வதில் யாருக்கும் மறுப்பிருக்க முடியாது என்று அந்த சிந்தனையோடு மீண்டும் ஐயா பற்றிய பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இந்த தொடரை பயன்படுத்த இருக்கிறேன். அந்த தொடரை பல பேருக்கும் அறியச் செய்து, நான் சொல்வது ஒரு நல்ல விடயத்தை நாலு பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளும் ஏழாக பிரித்துண்ணுகின்ற அந்த பண்பாட்டிலே வந்தவர்கள். எனவே இந்த நல்ல சுவையான சம்பவத்தை ஐயா மீது முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உயர்ந்த விடயங்களை பலருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.